மைசூரு சுற்றி பார்க்க போகிறேன், பேலஸில் வீடு வாங்க போகிறேன். ஆமாங்க, நாங்கள் 2 நாள் ட்ரிப்பாக மைசூர் போனதோட வீடியோ தான் இது. ஒரு 2 நாள் பிரேக் இருந்தது. கொஞ்சம் அஃபிஷியல் ஒர்க்கும் ஹஸ்பண்ட்க்கு இருந்ததுனால நாங்கள் மைசூர் கிளம்பி போயிட்டோம். ஸோ போகணுன்னு பார்த்தீங்கன்னா சோஹா அப்படிங்கிற ஒரு பொட்டிக் ஹோட்டலில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த ஏரியல் வியூ தான் இது ஹோட்டல்லேருந்து. நாங்கள் ஈவினிங்கு வந்து மைசூர் பேலஸ் பார்க்கலான்னு போயிட்டோம். இதுதான் அந்த மைசூர் பேலஸோட என்ட்ரன்ஸ். இது வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், ரொம்ப வந்து famous, world famous Mysore palace. நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது போனது. இப்போது ஒரு ரொம்ப வருஷம், மேக்ஸிமம் ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு இப்போ தான் போகிறேன். ஸோ அந்த பார்த்த ஞாபகங்கள் எதுவும் இல்லை. ஸோ இப்போ போனது வந்து புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருந்தது. அன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ரோஸ் கார்டன் வச்சுருந்தாங்க. பட் எல்லாமே டிஸ்டன்ஸ், நம்ம எதுவுமே ரொம்ப ஜூம் பண்ணி எடுக்கிறதுனால அந்த ரோசஸ் எல்லாம் தெரியல. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரோசஸாக இருந்தது. நிறைய கார்டன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்டன்லாம் தாண்டி தான் மெயின் பேலஸ்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேசஸ் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போகும்போது மேக்ஸிமம் கேஷ் நீங்கள் வச்சுக்கோங்க. எங்கேயுமே பேடிஎம் அந்த மாதிரி கார்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே போல் உள்ளே போகிற ஒவ்வொன்றுக்கும் காசு கேட்குறாங்க. டாய்லெட்டுக்கு ப்ளஸ் அந்த செருப்பு வைக்கிறதுக்கு எல்லாமே தனித்தனியாக நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். இது உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த மாதிரி தான் ஃபுல்லாக மார்பிள். அந்த காலத்துலேயே அவ்வளோ அழகான மார்பிள் போட்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணி ஒவ்வொரு ஸ்டாச்சூஸும் அந்த தூணெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது. ஆனால் எதுவுமே நம்ம பக்கத்தில் போய் தொட்டு எதுவுமே பார்க்க முடியாது. ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ரோப் போட்டுறாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தர் பின்னாடியும், ஐ மீன் ரொம்ப கூட்டம், நம்ம ஒரு சினிமா தேட்டரில் ரொம்ப கூட்டமாக இருந்தால் போவோம்ல, அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் அந்த படைகளோட பெயிண்டிங்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், கலர்டு மார்பிள்ஸு எல்லாமே ஒரிஜினல் மார்பிள்ஸு சூப்பராக இருந்தது அந்த காலத்துலேயே. இன்னொன்று மெயின் இந்த ரவிவர்மா ஓவியம். நான் இது வரைக்கும் ரவிவர்மா ஓவியம் வந்து நேரில் பார்த்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் அந்த நான் உங்களுக்கு நிறைய க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அந்த ஜுவல்ஸோட டீட்டெயிலிங் பாருங்களேன். இப்போ தான் நம்ம நிறைய என்னென்னமோ டிசைன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் அந்த காலத்துலேயே நம்மளை விட எவ்வளோ அட்வான்ஸ்டாக அழகான டிசைன்ஸில் அந்த பேர்ல்ஸும் அந்த கோல்டு டிசைன்ஸ், என்டிக் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் ரொம்ப லேட்டுங்க. நம்மளை விட அட்வான்ஸ்டாக அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த டிசைன்ஸு, ஜுவல்ஸோட டிசைன்ஸு ஃபுல்லாக அவங்களோட மியூசியம், அந்த ராஜாக்கள் அந்த உடையார்ஸோட
வணக்கம். Sainik.
பெயிண்டிங்ஸ் அதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. ஒரு ஹால் பூரா இந்த மாதிரி தான் ஒரு மியூசியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா பிக்சர்ஸ், அவங்க அந்த எந்தெந்த அவங்க வம்சாவழி வந்தாங்க அவங்களதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ஹால்லேயும் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸு, பேழைகள் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அவங்களோட ஓவியங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்விடேஷன்ஸ் அண்ட் ப்ரெசன்ட்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு கண்ணாடி இதில் தான் வந்து அவங்க ஃபுல்லாக அந்த டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. அதை ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படியே மூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம்னா இந்த மைசூர் பேலஸ் இன்ஸ்ட்ருமெண்டல் ஆர்கிடெக்டோட ஸ்டாச்சு வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அது என்னால் க்ளோஸ்அப் எடுக்க முடியல. அந்த காலத்தில் வந்து ஜென்ஸும் ஜுவல்ஸ் போட்டிருந்தாங்க. முக்கியமாக அவர் வந்து காலில் ஒரு வளையம் போட்டிருந்தாரு. மெட்டியில் போடல, அவரோட கால் பெருவிரலில் போட்டிருந்தாரு அந்த ஒரு வளையம் மாதிரி, அதுவும் கோல்டில். நிஜமாவே அந்த காலத்தில் அதெல்லாம் அப்படி போட்டிருக்காங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் மைசூர் போனதில்லை அப்படி இல்லை, இது வரைக்கும் போகலை அப்படின்னாங்கன்னா ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. மைசூர் பேலஸ் எல்லாம் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது பார்க்கணும். அதுவும் இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக தூணு, எதுவுமே நம்ம ஆக்சஸ் பண்ண முடியாது. எல்லாமே டிஸ்டன்ஸ்லேருந்து தான் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப அட்வான்ஸ்டு கேமரா வச்சுருக்கவங்கெல்லாம் வேணால் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுக்கலாம். இது வந்து அந்த அம்மனோட ஃபோட்டோ. இதுவும் அப்படி தான். இந்த ஓவியம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஒவ்வொரு டீட்டெயிலிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக போர் அடிக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெயின் பார்ட், லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச இடம் இப்போ தான் வருது. மைசூர் போயிட்டு மைசூர் silk sarees பார்க்கலைன்னா எப்படி? அதுதான் அங்கேயே நிறைய ஏமாற்றிடுவாங்க. பட் ஆனால் கவர்மெண்ட் சர்டிஃபைட் அந்த காவேரி சில்க் எம்போரியமில் தான் நான் போய் பார்த்தேன். நிறைய ஹேண்ட் ஓவன் சாரீஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஓவன் சாரீஸு. அவ்வளோ எல்லாமே ஒவ்வொரு டிசைன்ஸும் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. பேட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2-3 டிசைன்ஸ் சூஸ் பண்ணேன். இது வந்து பின்னி silk, I mean Mysore crepe silk. ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலர்ஸ் எல்லாமே. இதில் எது எடுக்கிறதுனே தெரியல. ஃபைனலாக அது ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு இன்னொன்று hand woven 3D print saree ஒன்று வாங்கினேன். அது ஒன்று வாங்கிட்டு செகண்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் கிளம்பி வந்துட்டோம். செகண்ட் டே வந்து கொஞ்சம் அஃபிஷியல் ஒர்க்கெல்லாம் இருந்ததுனால அங்கேருந்து கிளம்பிட்டு காலையில் நேரத்துலேயே சாமுண்டீஸ்வரி ஹில்ஸ் அங்கே போயிருந்தோம். சாமுண்டீஸ்வரி ஹில்ஸ் வந்து அங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் இருந்த ஹோட்டல்லேருந்து மலை மேலே தான் இருக்குது. இந்தியாவோட 8th sacred temple அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கேயும் அதே மாதிரி தான், காசு இருந்தால் தான் பிரசாதம் கூட போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு கோயில். ஆனால் இங்கே வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே நம்ம டோக்கன் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டோம்னா அந்த டோக்கனுக்கு வந்து ஒரு லட்டு வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதுதான் அந்த கோயிலோட ராஜகோபுரம். இது வந்து ஒரு ஸ்டடி டூர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பட் மைசூர் பார்க்காதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ரெஃபரன்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து மைசூர் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் கிளம்பி வந்து ஹோட்டல் செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். செக் அவுட் பண்ணிவிட்டு இது வந்து நாங்கள் தங்கியிருந்த ஸ்டே பண்ண ஹோட்டலோட வியூ சூப்பராக இருக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பாட்ஸ் அண்ட் பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரே க்ரீனிஷாக இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆன் the வேல திம்பம் வழியாக தான் நாங்கள் வந்தோம். அங்கே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் சைடில் இந்த மாதிரி காட்டில் விளைஞ்ச காய், பழம், ஒரிஜினல் நாட்டு பயிர்கள்னு சொல்லிட்டு இது நிறைய வச்சுருந்தாங்க. பட் எனக்கு அது நிஜமாவே நாட்டு பயிர் தானா இல்லை இவங்க வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுறாங்களான்னு டவுட்டு. பட்டு மற்றதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முள் சீத்தாப்பழம், மர நெல்லிக்காய், அதாவது காட்டில் விளைஞ்ச நெல்லிக்காய் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், எனக்கு பிடிச்ச 2-3 ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நல்லா
இதெல்லாம் என்ன நாட்டுக்காயா? இதெல்லாம் பயிர் எல்லாமே நாட்டு பயிர்.
நாட்டுப்பழம் இங்கே விளையுது. பயிர் எல்லாம் நாட்டு.
டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பேசிகிட்டே இருந்தோம்.
சரி, அதை அரை கிலோ கொடுத்துருங்க போதும். அரை கிலோ வேண்டாம், அது சாப்பிட்ற கால்.
ஒரு கிலோ வேண்டாமா? இது ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது.
அது அரை கிலோ
எல்லா வகையான பருப்புகளும் வச்சுருந்தாங்க.
சரி கொடுங்க. இது எல்லாமே நாட்டு பயிரா?
திணை வகைகள், இது ஐ
எல்லாம் நாட்டு பயிர்,
எவ்வளோ இதெல்லாம் கிலோ?
மீன் பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள், அதுக்கப்புறம்
எல்லாம் ஒரு ஒரு ரேட்டு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டா?
தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, சோளம், பச்சைப்பயிறு,
இது என்ன பழம்?
எது?
இந்த மாதிரி எல்லா காயும், இந்த முள்
இது
அது ராம் சீதாப்பழம்.
சீத்தாப்பழமும் வச்சுருந்தாங்க. எல்லாமே பழம்னு சொன்னாங்க, காயெல்லாம்
ராம், இதுவும் பழமா?
இது பழையது.
எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு, ஏன்னா
இது எல்லாமே நாட்டு,
எல்லாம் நாட்டு நெல்லிக்காய் இது.
ரொம்ப வாங்கினாலும் சீக்கிரம் பழுத்துரும், வேஸ்ட்டாக போயிடும்ன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம்லாம் வாங்கிட்டு ஆன் the வேலே வந்து ஒரு மங்களூரியன் ஹோட்டல் இருந்தது.
இது எல்லாமே நாட்டு நெல்லிக்காய் எல்லாமே இல்லையா?
ஸோ மத்தியானம் லன்ச் அங்கே முடிச்சுட்டு இதுதான் அதோட ஹோட்டலோட வியூ. ஓகேவாக இருந்தது, ஒரு தாபா ஸ்டைலில் இருந்தது. சிம்பிளாக ஒரு ரோட்டியும் பட்டர் சிக்கனுங்கிற பேரில் ஒரு சிக்கன் மசாலா கொடுத்தாங்க. அது பட்டர் சிக்கன்.